Welcome to Madras I A S Academy. இன்னைக்கு டே த்ரீல தமிழ் இலக்கணத்துல வல்லினம் மிகும் அப்படிங்கிற இலக்கணம் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வல்லினம் மிகுதல் அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். மொத்தமா நம்ம என்னென்ன சொல்லுவோம்னா புணர்ச்சி அப்படிங்கிறது மூன்று வகைப்படும். என்னென்ன வகை அப்படின்னா தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லி நமக்கு புணர்ச்சிகள் மூன்று வகைப்படும். இப்போ இந்த வல்லினம் மிகுதல் அப்படிங்கிறது இந்த புணர்ச்சியான தோன்றல் விகார புணர்ச்சியிலிருந்து நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா வல்லினம் மிகுதல் அப்படிங்கிறது நடைபெறுகிறது. ஸோ மொத்தமா புணர்ச்சி மூன்று, ஒன்று தோன்றல், இன்னொரு திரிதல், இன்னொரு கெடுதல். ஸோ நம்மளோட வல்லினம் மிகு அப்படிங்கிறது எதுல இருந்து வருது அப்படின்னா இந்த தோன்றல் விகார புணர்ச்சியிலிருந்து வருது. ஸோ இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போலாம். வல்ல எழுத்துக்களான க, ச, த, ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். இவை நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணரும். இதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வல்லினம் மிகுதல் அப்படின்னு சொல்றோம். ஸோ இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படிங்கிறதா நம்மளோட புணர்ச்சின்னு சொல்றோம். அதுல வல்லினம் மிகுதல் எதுல வருது அப்படின்னா இந்த தோன்றல் விகார புணர்ச்சியில நமக்கு வருது. ஸோ இப்போ என்னென்ன மிகுதல் அப்படிங்கிறது நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ வல்லினம் மிகுதல் ஃபர்ஸ்ட் அ இ என்னும் சுட்டெழுத்துக்கு பின் என்ன நடக்கும் அப்படின்னா வல்லினம் அப்படிங்கிறது மிகும். இரண்டாவது அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும் வல்லினம் அப்படிங்கிறது மிகுது. அடுத்து எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் அப்படிங்கிறது மிகுது. ஸோ இங்க இருக்க பாக்ஸ் நமக்கு தேவை கிடையாது, இங்க இருக்க பாக்ஸ் மட்டும் தான் நமக்கு தேவை. ஸோ என்னென்ன இருக்கு? அ இ என்னும் சுட்டெழுத்துக்கள் பின் வல்லினம் மிகும், அந்த இந்த என்னும் சுட்டெழுத்து பின் வல்லினம் மிகும், ஏ என்னும் வினா எழுத்து பின் வல்லினம் மிகும், எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். நெக்ஸ்ட் ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படும் தொடரில் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஸோ நம்மளோட ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளியில தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது நமக்கு என்ன ஆகும்னா வல்லினம் அப்படிங்கிறது மிகும். இன்கேஸ் அது வெளியில தெரியல அப்படின்னா அது வல்லினம் மிகாது. இப்போ இரண்டாம் வேற்றுமை உருபா வெளிப்படையாக அமைந்தால் அது வல்லினம் மிகுதல். அதே மாதிரிதான் கீழே நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் என்ன நடக்கும் அப்படின்னா வல்லினம் மிகும். இப்ப நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னு பாத்தீங்கன்னா பூ. சோ அப்ப இதுலயும் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா வல்லினம் மிகும். அடுத்து என ஆக அப்படிங்கிற சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஸோ மொத்தமா நம்ம நாலு பார்த்திருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா அ இ என்னும் சுட்டெழுத்துக்கள் பின் வல்லினம் மிகும், அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும், ஏ என்னும் வினா எழுத்து பின் வல்லினம் மிகும், எந்த என்னும் வினா சொல்லின் பின் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை தொடர் வெளிப்படையாக அமைந்தால் வல்லினம் மிகும். அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் கு அப்படிங்கிறது வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் என ஆக போன்ற சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். நெக்ஸ்ட் மேலும் சில வல்லினம் மிகும் இடங்களை பார்க்கலாம். அதற்கு, இதற்கு, எதற்கு என்ற சொற்களின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். நெக்ஸ்ட் மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். எட்டு, பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஸோ மொத்தமா நமக்கு ஒன்று ரெண்டு மூணு இருக்கும் இல்லையா, அதுல எட்டும் பத்துக்கும் தான் என்ன நடக்கும் அப்படின்னா வல்லினம்ங்கிறது மிகும். வேற எந்த நம்பருக்கும் வல்லினம் அப்படிங்கிறது மிகாது. நெக்ஸ்ட் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் அப்படிங்கிறது நமக்கு மிகும். ஸோ என்னெல்லாம் பார்த்திருக்கோம்? அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். எட்டு, பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஸோ நெக்ஸ்ட் வன்தொடர் குற்றியல் உகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா வல்லினம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அப்போ வன்தொடர் குற்றியல் உகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் அந்த இடத்துல வல்லினம் அப்படிங்கிறது மிகும். நெக்ஸ்ட் அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சங்களின் பின் என்ன மிகும் அப்படின்னா வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் என்ன நடக்கும்னா வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஆறாம் வேற்றுமை தொடர்னு கொடுத்தாங்கன்னா வல்லினம் மிகாது. ஆறாம் வேற்றுமை தொகைன்னு கொடுத்தாங்கன்னா வல்லினம் அப்படிங்கிறது மிகும். நெக்ஸ்ட் திசை பெயர்களின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஸோ வடக்கு திசை, கிழக்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசை, இந்த மாதிரி எல்லா திசை பெயர்களின் பின்னும் என்ன நடக்கும் அப்படின்னா வல்லினம் அப்படிங்கிறது மிகும். இரு பெயரட்ட பண்பு தொகையில வல்லினம் அப்படிங்கிறது மிகும். நெக்ஸ்ட் உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். என்னென்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா வன்தொடர் குற்றியல் உகரங்கள் நிலை மொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். திசை பெயர்களின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். இரு பெயரட்ட பண்பு தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் சால தவ தட குல என்னும் உரி சொற்களின் பின் வல்லினம் மிகும். அப்போ உவமை தொகையிலும் வல்லினம் மிகும், உரி சொற்களின் பின்னும் நமக்கு வல்லினம் அப்படிங்கிறது மிகும். தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். ஸோ தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். ஸோ சில உருவக சொற்களில் வல்லினம் அப்படிங்கிறது மிகும். இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா எதெல்லாம் வல்லினம் மிகும் அப்படிங்கிறதா பார்த்துருக்கோம். ஸோ ஒன்ஸ் ஒரு தடவை நம்ம பார்க்கலாம். ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்கு பின் வல்லினம் மிகும். அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஏ என்னும் வினா எழுத்து பின் வல்லினம் மிகும். எந்த என்னும் வினா சொல்லின் பின் வல்லினம் மிகும். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். அதே மாதிரியே நான்காம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். என ஆக என்ற சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும். அதற்கு இதற்கு எதற்கு என்ற சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். மிக என்னும் சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். எட்டு பத்து அப்படிங்கிற எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இரு பெயரிட்ட பண்பு தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். சால தவ தட குல என்னும் உரி சொற்களின் பின் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். ஸோ இதுதான் மொத்த வல்லினமும். Thank you.